ஏழாம் இடத்துல இருந்ததுனால குரு பார்வையினால எனக்கெல்லாம் கல்யாணம் நடக்குமா, 90s kids, நான்லாம் வந்து 2K kids sir, என்னெல்லாம் பொண்ணுங்கெல்லாம் கல்யாணம் பண்ணுமா? கல்யாணத்துக்கு தேவை என்ன? ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், கல்யாணத்துக்கு என்ன தேவை? மூணே மூணு இன்க்ரீடியன்ட் தேவை. ஒன்று அழகு, ஒன்று பணம், ஒன்று குணம். இந்த மூணை தவிர கல்யாணத்துக்கு வேறு எவனாவது எதையாவது தேடுவானா? பணக்காரனாக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், படித்தவனாக இருக்கட்டும், முட்டாளாக இருக்கட்டும், அழகு, பணம், குணம், இந்த மூணு தான் கல்யாணத்துக்கு தேவை. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா லிஸ்ட்டு. அப்போ இந்த அழகு, பணம், குணம் இருந்தும் நான் 90s பிறந்த பாவத்தினால எனக்கு கல்யாணம் ஆகலை சார் அப்படிங்கிறவங்களுக்கு அதை ரெண்டு விதத்தில் பார்க்கலாம். ஒன்று, உங்களுடைய அணுகுமுறை சரியில்லை, உங்கள் ஜாதகத்தை நீங்கள் சரியான ஜோதிடர்கிட்ட காமிக்கணும். இது ரெண்டு தான். அதுக்கு மேலேயும் கல்யாணம் ஆகலைன்னா அது உங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு விட்டுறணும்.
இப்போ 2026 கல்யாணம் நடக்குமா நடக்காதா?
இதுவரைக்கும் மிதுன ராசிக்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குருவினால் கல்யாண பாக்கியம் இருந்து வந்து கொண்டிருக்கிறது. ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் இது இருக்கும். ஜூன் 2ற்கு பிறகு முதல் பாதி ஒரு விதமான பலன்களையும் இரண்டாம் பாதியான வருடம் ஒரு விதமான பலன்களையும் மிதுனத்திற்கு தருகிறது. ஜூன் 2ற்கு பிறகு குரு பகவான் மிதுன ராசியுடைய 6, 8, 10ஆம் வீடுகளை பார்ப்பார். 6ஆம் வீட்டை பார்க்கும்போது கடனை ஒழிப்பார், இருக்கின்ற வியாதிகளை வெளியில கொண்டு வருவார், எதிரிகளை துவம்சம் பண்ணுவார். 8ஆம் வீட்டை பார்க்கும்போது விபரீத ராஜயோகத்தை தருவார்.